தன்னை சந்திக்க வரும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பூங்கொத்து வழங்குவதை அவசியம் தவிர்க்குமாறு கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், இருவரும் தலைவர்களின் நல்லாசியோடு மக்கள் பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு பணியாற்றி வருவதை இந்த நேரத்தில் பெருமையோடு நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கழகம் மகத்தான வெற்றி பெற்று வரலாற்று சாதனையை படைத்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு பணியாற்றி வரும் தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகள் அனைவரும் தன்னை நேரில் சந்திக்க வரும்போதும் கழக நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்கும் போதும் தன் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக பூங்கொத்து வழங்குவதை இனிவரும் காலங்களில் கண்டிப்பாக தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami குறிப்பிட்டுள்ளார். கழக பொதுச் செயலாளராகிய தன் மீது நீங்கள் அனைவரும் கொண்டிருக்கும் பாசத்தின் காரணமாக தன்னை சந்திக்கும் போது தங்களால் முடிந்தால் கருத்தாழம் மிக்க புத்தகங்களை மட்டும் வழங்கினால் பெருமகிழ்ச்சி அடைவேன் எனவும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தனது இந்த அன்பு வேண்டுகோளை அவசியம் கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தெரிவித்துள்ளார்.